அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வாழ்வை மதுரமாய் ஆரோக்கியமாய் மாற்றுகிற தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உன் வாழ்வை மதுரமாய் ஆரோக்கியமாய் மாற்றுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரிஹாலதர போஷலிஹாந்து ரிமாக்கபோ ரகலத ரிஹாந்தனமோ தியானது நிமாக்கப ரகுந்தலஹாது நிஹாலதன மோஷலிஹாந்த நிமானகதலபோ ரிஹாலதர மாக்கலகுது ரிஹாலதர போஷலிஹாந்து நிமனகுது ரிஹாலதன மாக்கது நீமனகாலதலபோ தீமன ஹந்தல ஹோதன மாக்கபோ ரபல ஹந்து நிமனகுது ரிஹாலதலபோ நிமானகலதர போஷபலஹுந்து நிஹாலது நிமாக்கப நகது நிஹாலதனமோ ரிஹாலதர போஷபலஹுந்து நீமனகுது ரிஹாலதர மொக்கத நீகலகதலபோ தீமன கோலத ரிமானகது ரிஹந்து நிமனகுது ரிஹாலதலபோ ரீம கபர கோலது ரிஹந்து ரிமனகுது ரிஹாலத நிஹாந்து நீமன கோலதனமோ. மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றின தேவனாகிய நான் உன் வாழ்வை நான் மதுரமாய் மாற்ற வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறேனே. நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அற்புதத்தின் அதிசயத்தின் தேவனாயிருக்கிறேனே. நீமி நீமன காலதரவோ உன் வாழ்வின் கசப்புகளை, துக்கங்களை, துயரங்களை, துன்பங்களை நான் மதுரமாய் மாற்றுவேன். நீமன காலதன ஹந்து நீமன காலதரவோ கசப்பு நிறைந்த, துன்பம் நிறைந்த, துயரம் நிறைந்த, போராட்டம் நிறைந்த, பிரச்சனைகள் நிறைந்த எல்லா சூழ்நிலைகளையும் நான் மதுரமாய் மாற்றுவேன். நீமி நீம கமா நகலதரி ஹந்து ரீம நகாதனமோ எல்லா உன் வாழ்வின் குறைவுகளை, நிந்தைகளை, அவமானங்களை நான் மதுரமாய் மாற்றுவேன். நீமி நீ கந்தல ஹாது நமாக்கபோ ரபிலு துரிஹாந்தனமோ உன் சரீரத்தின் பலவீனங்களை, வியாதிகளை மாற்றி உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன். நீமி நீம நகந்தல ஹாது நீ மாநகதலவோ உன் சுக வாழ்வு துளிர்க்கும். நீமி நீ கந்தல ஹாது நீம நகதலவோ ஒருபோது முறுமுறுக்காதிருப்பாயாக, என்னை விசுவாசிப்பாயாக, எக்காலத்திலும் எனக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவாயாக. நீ மனமா கமோ நகலஹந்து நீ மனகதலபோ தியாந்துரி மனகுதுரி ஹாலதரபோ என்னை நேசிப்பாயாக. உன் முழு இருதயத்தோடு, உன் முழு மனதோடு, உன் முழு ஆத்மாவோடு என்னில் அன்பு கூறுவாயாக. நீ மனகந்தலஹோது நீ மானகதலபோ என்னை விசுவாசிப்பாயாக. ரீக்கமானகதலி ஹந்துரி மனகதுரி ஹாலதல மாக்கது நீ மனகலதலபோ என் சத்தத்திற்கு வார்த்தைக்கு கீழ்ப்படிவாயாக. ரீமி நீ கந்தலகதலமோ ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகாமல் என்னையே நோக்கி விசுவாசத்தோடு கூப்பிடுவாயாக. ரீமி நீ கந்தலகாது நீ மனகதலமோ இரவும் பகலும் என்னையே நோக்கி கூப்பிடுகிற என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு நான் இரக்கம் செய்யாமல் இருப்பேனோ? நியாயம் செய்யாமல் இருப்பேனோ? நீதி செய்யாமல் இருப்பேனோ? சீக்கிரத்திலே நான் உனக்கு நீதி நியாயத்தை விளங்க பண்ணுவேன். நீ மனகந்தல ஹோது நமாக்கபோ ரபல ஹந்துரி மனகதலபோ உனக்கு உன் வாழ்வை மதுரமாய் ஆரோக்கியமாய் நான் மாற்றுவேன்.
அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றின தேவன். உன் மாராவின் வாழ்வை மதுரமாய் மாற்ற அவர் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். அவர் போதுமானவராயிருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அற்புதத்தின் தேவனாய், அதிசயத்தின் தேவனாயிருக்கிறார். உன் வாழ்வின் கசப்புகளை, துன்பங்களை, துயரங்களை, துக்கங்களை மதுரமாய் மாற்றுவேன் என்கிறார். உன் வாழ்வை கசப்பாக்கி கொண்டே இருக்கிற எல்லா போராட்டங்களை, பிரச்சனைகளை, சூழ்நிலைகளை மதுரமாய் மாற்றுவேன் என்கிறார். உன் வாழ்வின் குறைவுகளை, நிந்தைகளை, அவமானங்களை மாற்றி மதுரமாய் மாற்றுவேன் என்கிறார். உன் பலவீனங்களை, வியாதிகளை உன்னை விட்டு எடுத்து போட்டு உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணுவேன் என்கிறார். உன் சுக வாழ்வை துளிர்க்க பண்ணுவேன் என்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, நீ ஒருபோது முறுமுறுக்காதிருப்பாயாக. எக்காலத்திலும் தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்திக் கொண்டே இருப்பாயாக. உன் முழு இருதயத்தோடு, உன் முழு மனதோடு, உன் முழு ஆத்மாவோடு தேவனில் அன்பு கூர்வாயாக. தேவனை விசுவாசிப்பாயாக. தேவ சத்தத்திற்கு, அவர் வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படிவாயாக. ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகாமல் தேவனையே நோக்கி கூப்பிடுவாயாக. இரவும் பகலும் தம்மையே நோக்கி கூப்பிடுகிற தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவன் இரக்கம் செய்யாமல் இருப்பாரோ? நீதி செய்யாமல் இருப்பாரோ? நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரத்தில் அவருடைய நீதியை, நியாயத்தை விளங்க பண்ணுவேன் என்கிறார். உன் வாழ்வை மதுரமாய் ஆரோக்கியமாய் மாற்றுவேன் என்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, தேவன் மீதே விசுவாசத்தோடு கூட தேவனையே நோக்கி கூப்பிடுவாயாக. இதோ இந்த தேவன் உன் வாழ்வை மதுரமாய் ஆரோக்கியமாய் மாற்றுகிற தேவன். இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. உன்னோடு கூட பிறரையும் ஆயத்தப்படுத்துவாயாக. இப்பொழுதும் கூட உன் வாழ்வை மதுரமாய் ஆரோக்கியமாய் மாற்றுகிற நம் தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வை மதுரமாய் ஆரோக்கியமாய் மாற பண்ணுகிறவரே, உம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிற உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு நியாயம் செய்கிறவரே, சீக்கிரத்திலே நீதி செய்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படிக்காய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. தியாந்தலகாது நமோ கபோர ஹந்தலகாதி நிகாலகத நீக்கனகதனவோ தீமனகாந்தலகோது நிமாக்கபோ ரபலக துரீமன ஹந்தலபோது நிமானகதலபோ தியாந்தலகாது நமோ கபோ ரகலத ரபோஷலிகாந்து நீமானகலதலபோ தியாந்தலகாது நமோ கபோ ரகந்தலகாதி நிமானது நிகலகதனமோ தீமி நிகாந்தல கோது நீமாக்கபோ ரபல ஹந்து ரீமனகு தூரிஹலத ரபோ ரிஹாலது ரீமாக்கபோ ரபல ஹந்தன மாக்க துரிஹலத ரிஹாலத ரபோ கதிரீமன காலத லபோ தீம நிகாந்தல கோதன மாக்கபோ ரபல குது ரிஹாலத ரபோ ஷிரிஹாந்தனமோ நீமிக்கபோ ரபல ஹந்து ரீமன ஹுலு துரி கபார ஹந்து ரீமன காலத ரபோ தீமி நீமன காலத ரபோ ஷிரிஹாந்து ரிமனகு துரிஹாலத ரபோ திமானகலத ரிஹாந்து ரிமனகு துரிகலத ரிகாலத ரபோ ஷிரிஹாந்து ரீமன காலத ரபோ. ஆம் தகப்பனே, மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றினவரே, நேற்றும் இன்றும் மாறாத அற்புதத்தின் தேவனே, அதிசயத்தின் தேவனே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வின் மாறாவை மதுரமாய் மாற்ற வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீரே, ஆயத்தமாயிருக்கிறீரே. ரீமி நீமன ஹந்தல காதுன்ன மாக்க போரகல துரிகால தரிஹந்து ரிமனகு துரிகலதர மோது நீமான கலதரபோ திகாலதரபோ ஷபால ஹந்தன காது நீமேக்க போர பலுகு துரிகாலதரபோ தீமி நீவார ஹந்துரி மனகதலபோ ஷபாலகதரபோ. கசப்பு நிறைந்த வாழ்வை, துன்பம் நிறைந்த வாழ்வை, துயரம் நிறைந்த வாழ்வை, பாடுகள் நிறைந்த வாழ்வை, வேதனைகள் நிறைந்த வாழ்வை, போராட்டங்கள் நிறைந்த வாழ்வை, பிரச்சனைகள் நிறைந்த வாழ்வை ரியாலதரபோ ஷபால ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகல ஹந்தர மாத்து நிகலதரமோ முற்றிலுமாய் மதுரமாய் மாற்ற வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறீரே. ரீமாக்கபோ ரகாலதர ஹந்தன ஹாது நீ மானகதலபோ. குறைவுகள் நிறைந்த வாழ்வை, நிந்தைகள் நிறைந்த வாழ்வை, அவமானங்கள் நிறைந்த வாழ்வை மதுரமாய் மாற்ற வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறீரே. ரீமாக்கபோ ரபல ஹந்துரி மனகதலபோ ரீமான மாக்கமான ஹந்தன ஹோது நீமான கலதரபோ. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வு மதுரமாய் மாறுவதாக. ரீமாக்கபோ ரகலகதர ஹந்தர ஹாது நீமாக்கமனகதலபோ ரீமாக்கபர ஹந்துரி மனகுது ரிஹாலதரபோ ஸ்ரீயாந்தரபோ. உம்முடைய வார்த்தை அப்படியே நிறைவேறட்டும் அப்பா. ரீகமானகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய பலவீனங்கள், வியாதிகள் முற்றிலுமா இயேசுவின் நாமத்தில் மாறி போவதாக. ரீகமானகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வு வாழ்க்கைக்கு ஆரோக்கியம் உண்டாவதாக. உம்முடைய வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தில் ஆரோக்கியம் கடந்து வருவதாக. சுக வாழ்வு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வையில் துளிர்ப்பதாக. நீக்கமான ஹந்துள்ளி மனகு துரிகாலதரமோ ரீமினிகாலகதலமோ துரிஹந்தரமோ. ஒருபோதும் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முறுமுறுத்து தங்களுடைய வாழ்வின் ஆசீர்வாதங்களை தங்களுடைய நாவாலே கெடுத்துக் கொள்ளாதபடிக்கு ராஜா, தங்களுடைய வாழ்வை தாங்களாவே தகப்பனே அப்பா மாறாவாய் மாற்றாதபடிக்கு ரீமி நீகல ஹந்தன ஹாதுனி மானதரமோ. எக்காலத்திலும் தகப்பனே உம்மை துதிக்கிறவர்களாய், உம்மை ஸ்தோத்தரிக்கிற பிள்ளைகளாய், உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிற நாவுகளாய், ஸ்தோத்திர பலிகளை எக்காலத்திலும் செலுத்திக் கொண்டே இருக்கிற நாவுகளாய் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. ரீமி நிகந்தல காதுன்ன மாக்கபோ ரபால ஹந்துரி மனகதலபோ. பவுலும் சீலாவும் வேதனையின் மத்தியில், நிந்தையின் மத்தியில் அப்பா, நெருக்கத்தின் மத்தியில், கட்டுகளின் மத்தியில், சிறையிருப்பின் மத்தியில் உம்மை உம்மை நோக்கி ஜெபம் பண்ணி துதித்து பாடினதை போல எல்லா இக்கட்டான கொடிய சிறையிருப்புகளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிறவர்களாய், உம்மை ஸ்தோத்தரிக்கிறவர்களாய், ரீமன் அகந்தலகாதுனை மாக்கலகதலபோ உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாய், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறவர்களாய் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறுவார்களாக. ரீமி நீக்கமானகதலபோ சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்களும் வியாதிகளும் மாறி உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தையினாலே ஒரு சுகம் உண்டாவதாக, ஆரோக்கியம் உண்டாவதாக, சுக வாழ்வு துளிர்ப்பதாக. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்குமே. ரீமானகந்துரி மனகதலபோ முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு உம்மில் அன்பு கூர்ந்து உம்மை விசுவாசித்து உம்மை அப்பா உம்முடைய சத்தத்திற்கு வார்த்தைக்கு அப்படியே செவி கொடுத்து கீழ்ப்படிவார்களாக, உம்மை மகிழ பண்ணுவார்களாக, உமக்கு பிரியமாய் மாறுவார்களாக. நீகலகந்தனகாது நீ மானகதலபோ சோர்ந்து அப்பா ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகாதபடிக்கு உம்மையே நோக்கி கூப்பிடுவார்களாக. இரவு பகலும் தம்மையே நோக்கி கூப்பிடுகிற உம்மால் அன்பு கூறு அப்பா உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்மிடத்தில் அன்பு கூறுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா செவி கொடுத்து நீர் நியாயம் செய்யாமல் இருப்பீரோ, நீதி செய்யாமல் இருப்பீரோ, இரக்கம் செய்யாமல் இருப்பீரோ? நீர் அப்பா நீதி செய்கிற நியாயம் செய்கிற தேவனா இருக்கிறீரே. ஹல்லேலூயா. உம்மையே விசுவாசித்து தகப்பனே உம்மை உம்மைதே தகப்பனே நம்பிக்கையோடு கூட உம்மையே நோக்கி கூப்பிடுவார்களாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி நியாயம் செய்து உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வை மதுரமாய் ஆரோக்கியமாய் மாற பண்ணுகிற உம்மீதே விசுவாசத்தோடு இதோ உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு காணப்படுவார்களாக. இந்த கடைசி கால எல்லா பயங்கரங்கள், ஆபத்துகள், தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, காப்பாற்றுங்க தகப்பனே. இயற்கையின் சீற்றங்களினால, யுத்தங்களினால, பஞ்சங்களினால, பலவிதமான கொள்ளை நோய்களினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. மனம் இறங்குவீராக தகப்பனே. சகலவிதமான தீங்குகளுக்கு விலக்கி காப்பாற்றப்படுவார்களாக. இந்த கடைசி கால தகப்பனே உபத்திரவங்கள், ஆபத்துகள், தீங்குகள் அத்தனையும் இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறதை தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு உரைக்கிறதை, உலகத்துக்கு உரைக்கிறதை ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாத இருதயங்கள் உணர்வடையட்டும் தகப்பனே. மனக்கண்கள் குருடாயிருந்தது போதும், இருதயங்கள் உணர்வில்லாமல் இருந்தது போதும், நிர்விசாரமா இருக்கிறது போதும், உம்மை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறது போதும், உம் சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் கீழ்ப்படியாமல் இருக்கிறது போதும், உம்மை துக்கப்படுத்திக் கொண்டே இருக்கிறது போதும், ரீமி நீகலகத்தில் உமக்கு கோபாக்கினையை உண்டாக்கி தூண்டிக் கொண்டே இருக்கிறது போதும். ரீமி நீகந்தல காது நமாக்கல ஹோதுரி ஹந்துரி மனகதலபோ ரிமானகலதலபோ ஷலிஹாந்துரி மனகதலபோ. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. கடைசி நொடிகளில் இருக்கிறோமே ராஜா. உம்முடைய வருகையில் அப்பா கைவிடப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு ஒரு பிள்ளைகளும் தேசங்களும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.